ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். அஞ்சுடராழி கையகத்து ஏந்தும் அழகா நீ பொய்கை புக்கு நஞ்சுமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் ஏதுமோர் அச்சமில்லை. கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய் காயாம்பூ வண்ணம் கொண்டாய். அஞ்சுடர் ஆழி கையகத்து ஏந்தும் அழகா நீ பொய்கை புக்கு நஞ்சுமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் ஏதுமோர் அச்சமில்லை. கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய் காயாம்பூ வண்ணம் கொண்டாய். அஞ்சுடர் ஆழி கையகத்து ஏந்தும் அழகா. நான் புரியுறதா? அஞ்சுடர் ஆழி சுடராழி அழகிய பிரகாசித்து கொண்டிருக்கிற சக்கராயுதத்தை கையில் வைத்து கை கையில் வைத்து கொண்டிருக்கிற கையேந்தும் என்னுடைய அழகனே. அது கூட காயாம்பூ வண்ணம் கொண்டாய். காயாம்பூ அந்த காயாம்பு நிறத்தை உடையவன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். காயாம்பு காயாம்பூ போன்ற வடிவு படைத்தவனே இருக்கிற வண்ணம் கொண்டவனே அப்படிதான். ஸோ அஞ்சுடராழி கையகத்து ஏந்தும் அழகா காயாம்பூ வண்ணம் கொண்டாய். ஆச்சா நீ பொய்கை புக்கு நஞ்சுமழ் நாகத்தினோடு பிணங்கவும். இந்த காளியன் மடுவுக்கு போய் அந்த விஷத்தை கக்குகின்ற காளிங்கனோடு பிணங்கவும் சண்டை போடுற ஏதோ அப்படி பண்ணால் கூட நான் உயிர் வாழ்ந்திருந்தேன். நான் அப்படியே உஜ்ஜீவித்திருந்தேன். நீ ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் காரியம் பண்ணால் கூட நான் உஜ்ஜீவித்திருந்தேன், நான் அப்படி வாழ்ந்து கொண்டிருந்தேன். ஆச்சா அதான் அர்த்தம். நீ பொய்கை புக்கு நஞ்சுமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன். நீ பண்ண காரியத்துக்கு என்னோடய உயிர் போயிருக்கணும், என்னமோ நான் ஜீவிச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் அர்த்தம். நீ பொய்கை புக்கு நஞ்சுமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் உயிர் வாழ்ந்திருந்தேன். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய். என் செய்ய எதற்காக என்னை வயிறு மயிறு மறுக்கினாய்? என்னுடைய வயிறு கலங்கும்படியாக ஏன் காரியங்களை செய்கிறாய்? எதற்காக செய்கிறான்னு அர்த்தம். என் செய்யனா எதற்காக, எதனை சாதிப்பதற்காக என்னுடைய வயிற்றை கலக்குகின்ற காரியங்களை செய்கிறாய்ன்னு புரிஞ்சுக்கலாம். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் ஏதும் ஓர் அச்சமில்லை. உனக்கு பயங்கிறதே இல்லை, நாங்கள் தான் பயந்துட்டுருக்கோம். கம்சன் என்ன பண்ணுவானோ தெரியாது, ஆனால் நீ மட்டும் இஷ்டத்துக்கு காரியம் பண்ணிகிட்டு இருக்கேங்கிற மாதிரிலாம் சொல்கிறார். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் ஏது ஓர் அச்சமில்லை கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய். கஞ்சன் உன்கிட்ட என்ன காரியம் பண்ணி ரிஸ்கெல்லாம் அவனை எடுக்க வைக்கிறான். அதனால் நீ நீ தப்பு காரியம் பண்ணால் அவனுக்கு சந்தோஷம். நீ என்ன தப்பு காரியம் பண்ணால் நீ மாட்டிப்ப, உனக்கு ஏதோ ஒரு அசௌகரியம் வரும். ஒன்று அவனை உன்னை அவன் தன் வலைக்குள் கட்டுப்படுத்தலாம். அந்த மாதிரி அவன் ஒரு ஸ்கீமில் இருக்கான். அதே மாதிரி நீயும் பயமில்லாமல் காரியமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க, அவன்கிட்ட மாட்டிக்க போகிற அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அதனால கஞ்சன் மனத்துக்கு உகப்பனவே செய்தாய். கஞ்சன் மனத்துக்கு உகப்பனா கஞ்சனுக்கு நீ தப்பு காரியம் பண்ணால் பிடிக்கும், ஆனால் உன்னை சுலபமாக மாட்டிவிடலாம். அதனால உகப்பனவே செய்தாய்ன்னு சொல்கிறார். காயாம்பூ வண்ணங்கொண்டாய் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அஞ்சுடர் ஆழி கையகத்து ஏந்தும் அழகா நீ பொய்கை பூக்கு நஞ்சுமிழ் நாகத்தினோடு பிணங்கவும் நான் வாழ்ந்திருந்தேன். என் செய்ய என்னை வயிறு மறுக்கினாய் எதுமோர் அச்சமில்லை கஞ்சன் மனத்துக்கு உகப்பனுவே செய்தாய் காயாம்பூ வண்ணம் கொண்டாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.